தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தொடர்ச்சியா பல பாலியல் குற்றங்கள் வரிசையா நடந்துகிட்டு இருக்கு. எப்பயுமே நடக்கிற ஒண்ணுதான். ஆனா ஞானசேகரன் தொட்டு ரொம்ப நெருக்கமா ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே ஒரு காரணம் தான். அந்த காரணத்தை மட்டும் நம்ம சரி செஞ்சுட்டோம், அந்த ஒரு தவறு மட்டும் இங்க நடக்காம இருந்துட்டா இந்த மாதிரி குற்ற செயல்கள் கண்டிப்பாக நடக்காது. எப்படிப்பட்ட காரணங்கள், எந்த மாதிரியான தண்டனைகள் இவங்களுக்கு இருந்திருந்தா இந்த விஷயங்கள்லாம் நடக்காம இருக்கும்னு சமீபத்தில் நடந்த மணப்பாறையில் நடந்த பள்ளியில படிக்கக்கூடிய மாணவின்னு சொல்ல முடியாது, குழந்தைக்கு நடந்த விஷயமும், ரொம்ப சமீபத்தில் நடந்த ரயில்ல, வேலூர் ரயில்ல ஜோலார்பேட்டையிலிருந்து கிளம்புன அந்த ரயில்ல நடந்த ஒரு கொடூரமான விஷயத்தையும் ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொளியில். எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் தான் தெரியப்படுது. குற்ற செயல்களுக்கான தண்டனை சரியாக வழங்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் நம்ம இந்த காணொலியில பேச போறோம். எதனால அப்படின்னா, தொடர்ச்சியா நடந்தக்கூடிய இந்த பாலியல் குற்றங்கள்ல எல்லாம் அவங்க மீது ஏற்கனவே பல குற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறது வந்து தெளிவா தெரியுது. கடைசியா நடந்த அந்த வேலூர்ல ஜோலார்பேட்டையில இருந்து கடந்து போன அந்த ரயில நடந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை வரைக்கும் எல்லாத்திலும் என்ன தெரிய வருதுன்னா, இந்த குற்ற செயல்கள்ல குறிப்பாக ஞானசேகரன் வழக்குல ஞானசேகரன் மீது 26 வழக்குங்கிறாங்க. அதே போல இந்த ரயில்ல ஜோலார்பேட்டை இந்த ரயில்ல நடந்த இந்த பாலியல் குற்றங்கள்ல இருக்கிற ஹேமாராஜ் அப்படிங்கிற அவை மேலையும் ஏற்கனவே கொலை வழக்கு முதற்கொண்டு எல்லா வழக்குகளுமே இருக்குது. இதே போல ஈசிஆர்ல அந்த சம்பந்தப்பட்டவங்க வந்து கார்ல போய்கிட்டு இருக்கும்போது குறுக்க மறிச்சு காரை நிப்பாட்டின அந்த ஈசிஆர், அதாவது திமுகவினுடைய அனுதாபிகள் இல்லைன்னா திமுகவினுடைய கொடி கட்டினாலே வந்து திமுக காரவங்களா அப்படிலாம் சொன்னாங்க இல்லையா, அந்த வாகனத்துல அந்த சஃபாரியில இருந்த அந்த குற்றவாளிகளுமே ஏற்கனவே பல குற்ற வழக்குகள்ல இருக்கிற. அப்ப தொடர்ந்து இந்த குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் எல்லாம் புதிதானவர்கள் அல்ல, தொடர்ச்சியாக இதற்கு முன்னால் இதே போல தவறுகளை செய்தவர்கள். அப்படின்னா இங்க தவறு குற்றம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிங்க. காவல்துறை மீதும் நீதித்துறை மேலையும் தான் இதனுடைய பெரும் பாகம், பெரும் பங்கு அங்கதான் போய் சேருது. இந்த குற்றவாளிகள் எல்லாம் சரியாக தண்டிக்கப்பட்டிருந்தால், சரியாக காவல்துறையினரால் கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டிருந்தால், நீதிமன்றத்தில் சரியான ஒரு தண்டனையை கொடுக்கப்பட்டிருந்தா இந்த மாதிரி செயல் நடந்திருக்காது. இப்ப 20 வழக்குக்கு மேல வந்த அந்த ஞானசேகரனுக்கு எதனால அந்த தைரியம் வருது?
இந்த ஈசிஆர்ல இந்த பெண்கள் போன அந்த வாகனத்தை மறிச்சு நின்னா பாருங்க, அவன் மேல எத்தனை வழக்கு இருக்குது? அப்ப இந்த வழக்கெல்லாம் சரியாக நடந்திருந்தால் அப்படின்னா இதெல்லாம் நடக்குமா? அப்ப அவனுக்கு என்ன தைரியம்னா, நம்ம எப்படினாலும் தப்பிச்சிடலாம், ஏற்கனவே செஞ்சிருக்கிறோம்ல, ஏற்கனவே செஞ்சிருக்கிறோம், அதுல தப்பிச்சிருக்கோம்ல. அப்ப ஒரு விஷயத்தை செஞ்சு அதுல தண்டனை பெறாமல் அவன் தப்பிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, திரும்ப நம்ம செய்யலாம் அப்படிங்கிற ஒரு உத்வேகமும் ஒரு தைரியமும் அவனுக்கு வருது. இப்ப சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு வருவோம். மணப்பாறை ஒரு தனியார் பள்ளி, இப்ப வரைக்கும் பள்ளி பேரை சொல்லலை, நம்மளும் அதை சொல்ல விரும்பல. ஏன்னா அது அப்படியே நெருங்கி நெருங்கி போய் அந்த மாணவியை வந்து குறிப்பிட்டு இவர்கள் தான் அப்படின்னு தெரியக்கூடிய சூழல் வர்றதுனால அதை நம்ம எப்பயுமே நம்ம காணொலியில வந்து அதை பத்தி பேசுறது இல்லை. அதனால மணப்பாறையில ஒரு தனியார் பள்ளி, இது வந்து தனியார் பள்ளி நிர்வாகத்தை காப்பாற்ற வேண்டும் நம்ம அந்த விஷயத்தை வந்து நம்ம மறைக்கல. சம்பந்தப்பட்ட அந்த மாணவியுடைய வாழ்க்கை குறித்து இன்னும் சொல்ல போனா இது போல பல மாணவிகள் இது தனக்கு நடந்தால் அவர்கள் வெளியே வந்து தைரியமாக சொல்லலும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பெயர்களை நம்ம சொல்லாம விட்டுட்டு போறது காரணம் அதுதான். மணப்பாறை தனியார் பள்ளியில ரொம்ப இல்லைங்க, 9 வயசுனா என்னங்க, 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைங்க, 9 வயசுல உள்ள பிள்ளைய 54 வயசு இருக்கக்கூடிய ஒருத்தன் அந்த பள்ளி நிர்வாகத்தில் இருக்கிறவன் பாலியல் சீண்டல் செய்யறான்னா இந்த சமூகம் எந்த அளவிற்கு பாலியல் வன்கொடுமை செய்தால் என்ன தண்டனை கிடைக்கும், அதை செஞ்சா நமக்கு பின்விளைவு என்ன வருங்கிற ஒரு அச்சம் அவனுக்கு இருக்குமானால் இப்படிலாம் நடக்குமா? இந்த மாதிரி எல்லாம் பாலியல் வன்கொடுமை, அதுவும் பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் பெருமக்களை செய்யக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இப்பதான் 2-3 நாளைக்கு முன்னால கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளியில 3 ஆசிரியர்கள் சேர்ந்து ஒரு மாணவிய, 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி, 13 வயது, 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவிய 3 ஆசிரியர்கள்னா யோசிச்சு பாருங்க. அதுல கேவலம் என்னன்னா, ஒருத்தன்லாம் அடுத்த வருஷம் அந்த வாத்தியார் இருக்கான் பாருங்க, அடுத்த வருஷம் ரிட்டையர்ட் ஆக போறான், 57 வயசு, இன்னொருத்தனுக்கு 47 வயசு, இன்னொருத்தனுக்கு 37 வயசு. எப்படி ஏஜ் குரூப்ல ஒன்னா சேர்றான் பாருங்க, 57 வயசுக்காரனுக்கு 37 வயசுக்காரனும் இதுல ஒன்னா சேர்றான் பாருங்க. இதுல வயது வித்தியாசமே இல்லை பாருங்க. 37 வயசு ஆசிரியர், 57 வயசு ஆசிரியர், இவர் 2 பேரும் சேர்ந்து ஒரு பாலியல் வன்கொடுமை மாணவிக்கு செய்யறான்னா, இவங்க 3 பேரும் நான் சொல்றேன், இவங்க 3 பேரையும் நல்லா தோண்டி எடுங்க. இது வந்து முதல் குற்றமா இருக்காது, முதல் பாலியல் சீண்டலாக இது இருக்காது, நிச்சயமாக இருக்காது. இதற்கு முன்னால் பல மாணவிகளை இவர்கள் இப்படிதான் செய்திருப்பார்கள் இந்த 3 பேரும் சேர்ந்து அப்படிங்கிறதுல. இப்ப இது பாருங்க, திட்டமிட்டு நடந்த ஒன்று. ஏன்னா ஒருத்தை செஞ்சிட்டான்னா அது வேற காம கொடூரத்துல பண்ணிட்டான், ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை பயன்படுத்திட்டான்னு சொல்லலாம். 3 ஆசிரியர்கள் சேர்ந்து ஒரு 13 வயது மாணவியை வந்து பாலியல் சீண்டல் செய்யறான்னா இத எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியலங்க. இதுல ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா?
இந்த விஷயமே மூடி மறைக்கப்பட்டு இது எப்படி வெளியே வருதுன்னு கேட்டீங்கன்னா அது அதை விட சுவாரஸ்யமா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு மேல அந்த சம்பந்தப்பட்ட மாணவி பள்ளிக்கூடத்துக்கு வரல. பள்ளிக்கூடத்துக்கு வரலைன்னா அப்படியே விட்டுட்டு போயிடலங்க. ஒரு நல்ல தலைமை ஆசிரியர், இங்க எல்லா ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்லாம் சொல்லி ஆசிரியர் பெருமக்கள் எல்லாரையுமே நம்ம கேவலப்படுத்திட முடியாது. எல்லா இடத்துலையும் இருக்கிற காவாலி கயவாளி அயோக்கிய பயலுக மொள்ளமாரி பயலுக மாதிரி இந்த ஆசிரியர் பெருமக்கள் கூட்டத்துக்குள்ளேயும் அப்படின்னா நிறைய பேர் இருக்கிறானே தவிர, ஆனால் அங்க இருக்கக்கூடிய ஒரு தலைமை ஆசிரியரை பாருங்க, ஒரு மாதத்திற்கு மேல ஒரு குழந்தை நம்முடைய பள்ளிக்கூடத்துக்கு வராம இருக்குதேன்னு அந்த பதிவேடை பார்த்துட்டு, வருகை பதிவேடை பார்த்துட்டு அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நேரா வீட்டுக்கே போயிருக்கிறார். சம்பந்தப்பட்ட மாணவியினுடைய நேரா அவருடைய வீட்டுக்கே போய், எதனால உங்க குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு வர்றதில்லை, தொடர்ச்சியாக ஒரு மாதம் வராம இருக்கிறாங்களே அப்படின்னு கேட்கும்போது அக்கறையோடு ஒருத்தர் வந்து கேட்கிறாருன்னு அவ்வளவு நாளாக அடக்கி வைத்திருந்த அந்த பெற்றோர்கள் அந்த தலைமை ஆசிரியர்கிட்ட உண்மையை சொல்றாங்க. அந்த உண்மையை சொன்ன அந்த கணமே அவர் நினைச்சிருந்தா ஐயோ நம்ம கூட இருக்கக்கூடிய ஆசிரியர்களை காட்டி கொடுத்துட வேண்டாம் அப்படின்லாம் மூடி மறைக்கல, உடனடியாக காவல்துறைக்கு தெரிவிச்சிருக்கிறார். உண்மையாகவே தலை வணங்கணும் அந்த தலைமை ஆசிரியருக்கு. இப்ப எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் நடக்குது, அந்த பள்ளிக்கூடத்தின் நிர்வாகம் இல்லைன்னா இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பள்ளிக்கூடத்தின் பேர் கெட்டு போயிருமே, இல்ல நமக்கே கூட ஏன்டா இதெல்லாம் நீ எப்படி அனுமதிச்ச, இதெல்லாம் பார்க்காம எப்படா இருந்தேன்னு ஒரு தலைமை ஆசிரியர் மேலேயே கூட அந்த வழக்கு பாஞ்சிருமேன்னு கூட ஒரு பயப்பில்லை. தைரியமாக உடனடியாக அந்த பெற்றோர்களையும் அழைத்து கொண்டு காவல் நிலையத்தில் போய் இந்த விஷயத்தை சொல்றாங்க. உடனடியாக காவல்துறை விரைந்து போய் சம்பந்தப்பட்ட 3 ஆசிரியர்களை கைது பண்ணதுக்கு அப்புறம் தான் விஷயம் என்ன தெரிய வருதுன்னா, கழிப்பறையில வைத்து அந்த 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவியை கழிப்பறையில வச்சு பாலியல் வன்கொடுமை செய்ததாக தெரிய வந்து இன்னைக்கு 3 பேரையும் வந்து கைது பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்ப இதை வந்து இந்த ஆசிரியர் சமூகத்தையே குற்றம் சொல்ல முடியுமா? இல்லை என்றால் இப்ப எல்லாத்த பார்த்தாலும் பயமா இருக்கா இல்லையா? இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல படிச்ச அந்த மாணவிக்கு நடந்துருச்சுனோனையும் ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துல படிக்கக்கூடிய மாணவி, அந்த கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவிகள், அந்த வயதில் இருக்கக்கூடிய மாணவிகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள், அவர்கள் எங்கெல்லாம் விடுதியிலே தன்னுடைய பிள்ளைகளை படிக்க வைத்திருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு பதப்படையா வந்துச்சு விடுதியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை நினைச்சு. ஆனா இந்த விஷயத்துல 9ஆம் வகுப்பு மாணவி, அந்த பக்கம் பாத்தீங்கன்னா 9 வயது உள்ள மாணவி, இப்படி பலவாறு நடக்கிறப்ப அப்ப பொம்பளை பிள்ளை பத்த எல்லா பேருமே அப்படியே அச்சத்துல பயத்துல தான் இருக்கணுங்கிற சூழலா? இப்ப வேற எங்கேயோ நடக்குதுன்னா ஒரு ஆட்டோல போகும்போது நடந்துச்சுன்னு சொல்றான், ரயில்ல போகும்போது நடக்குதுன்னு சொல்றான். ஏன்னா பள்ளிக்கூடத்துக்குள்ள பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே நடக்கும்னா இது எந்த விதமான போக்கை இந்த சமூகம் ஏற்றிருக்கிறது, எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் இந்த மண்ணை ஆண்டு கொண்டு இருக்கிறான்னு பாருங்க. எங்க இருந்து வருது இந்த தைரியம்? எதுவா இருந்தாலும் வெளியே வந்துடலாம், மிஞ்சி போனா உச்சபட்சமா 90 நாள்ல வெளியே வந்துடலாம்.
இது ஒரு பக்கம் மாணவிக்கு நடந்த கொடுமைகள் இதெல்லாம். ஒன்று 9 வயது மாணவி, இன்னொரு 9ஆம் வகுப்பு படிக்கிற மாணவி. செய்தது யாரு? இந்த ரெண்டு இடத்துலயுமே பள்ளிக்கூடத்துக்கு உள்ள நடந்தது. செய்தது யாரு? ஆசிரியர்கள். ஆசிரியர்களை இறைவனுக்கு ஒப்பாக கடவுள் மாதிரி வச்சிருப்பான். எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான்னு. கடைசியில பாத்தீங்கன்னா நம்ம யாரை இறைவன் கடவுள்னு சொன்னோமே அவனே காம கொடூரனாயிடுறானே. எதை நம்பியா அனுப்புறது பிள்ளைகளை? 57 வயசு ஒரு ஆசிரியருக்கு, 57 வயசுங்கிறான். 13 வயசு மாணவியை வந்து பாலியல் வன்கொடுமை செய்யறான்னா கிட்டத்தட்ட பேத்தி வயசு. சரி, இங்கிட்டு பள்ளிக்கூடங்கள் இதெல்லாம் அப்படி நடக்குதுன்னா, ஒரு சென்னையில கிளாம்பாக்கம்னு ஒரு பேருந்து நிலையம், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல எவ்வளவு மக்கள் நிற்பாங்க? இரவு 9 மணிக்கு 19 வயது உள்ள ஒரு பெண், தன்னுடைய தோழிக்கு குழந்தை பிறப்புக்குன்னு பார்க்க வந்த ஒரு பெண்ணு, அங்க வந்து மாதாவரம் போகணும்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோக்காரன்ட்ட பேச, அந்த பிள்ளைக்கு மொழி தெரியல, அந்த பிள்ளைக்கு தமிழ் தெரியல, தனியா வந்திருக்கிறா 19 வயசுன்னு. அந்த சனியனுக்கும் பாத்தீங்கன்னா வயசு 50க்கு மேல. கூட்டிட்டு போற ஆட்டோல போயிட்டு இருக்கும்போதே யாருக்கோ ஃபோன் பண்ணியிருக்கான். போயிட்டு இருக்கும்போதே வேற ஒரு ரூட் எடுத்து யாரும் இல்லாத ரூட்டு பக்கம் போறான். இடையில 2 பேர் வந்து வண்டியை நிறுத்தி ஏறுறாங்க. கழுத்துல கையை வச்சு அந்த பொம்பளை பிள்ளைய கழுத்துல கையை வச்சு பாலியல் சீண்டல் பண்றான். எல்லாம் முடிச்சுட்டு ஒரு இடத்துல வந்து இன்னொரு ஆட்டோல மாத்தி ஏத்தி விட்டுட்டு போயிடுறான். இங்கிட்டு ரயில்ல பாருங்க, கர்ப்பிணி பெண்ணு, வேலூர்ல திருப்பூர்ல இருந்து திருப்பதிக்கு போற ட்ரெயின், ஜோலார்பேட்டையில இருந்து வண்டி கிளம்புது. அந்த மகளிருக்காக ஒதுக்கப்பட்ட பெட்டியில எல்லா மகளிர் இறங்கிட்டாங்க. ஒரே ஒரு பெண் மட்டும் அதுல இருக்கிறாங்க. 4 மாத கர்ப்பிணி அவங்க. யாரும் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரயில்ல இன்னொருத்தன் ஏறுறான். ட்ரெயின் கிளம்பி கொஞ்ச நேரத்துல பாலியல் சீண்டல்ல ஆரம்பிச்சுட்டான். தன்னந்தனி ஆளாக ஒரு பெண் ட்ரெயினுக்குள்ள போராடுறா. சினிமால பார்க்கிற காட்சி மாதிரியே இருக்குதா? உண்மை அப்படியே நடந்திருக்குது. கடைசியில கையை ஒடிச்சிருக்கிறான். ட்ரெயினை விட்டு வெளியே தள்ளி வர்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறான். விடாம போராடி இருக்கிறாங்க. ஒரு கை உடைஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு கையில போராடி இருக்காங்க. அதையும் மீறி பிடிச்சி வெளியே தள்ளி கீழே விழுந்திருக்காங்க. இப்ப அவனை கைது பண்ணியிருக்கிறாங்க. ஹேமராஜ் அப்படிங்கிறது அவனுடைய பேரு. அவனும் இதே போல பல வழக்குகள், குற்ற வழக்குகள், இதுக்கு முன்னால ஒரு கொலை வழக்குல கூட இருந்திருக்கிறான். அவன் மீது ஒரு கொலை வழக்கு இருக்குது. இந்த ஆட்டோ கேஸ் சொன்னேன் பாருங்க, ஆட்டோல கூட்டிட்டு போய் இடையில ஒரு 2 பேரும் ஏறினான்னு, அவங்களும் பாத்தீங்கன்னா குற்ற சரித்திர பதிவேடு அதுல இருக்கான் அவன். இந்த ஜோலார்பேட்டை ட்ரெயின்ல பாலியல் வன்கொடுமை செஞ்சவனும் இதே போல வழக்குகள் இருக்கு அவன் மேல.
அப்ப இப்ப புரியுதா? ஞானசேகரன் வழக்கு இருக்கு, ஏற்கனவே 20 வழக்குக்கு மேல இருக்கு. அதே போல இந்த ஈசிஆர்ல வந்து காரை மறிச்சு நின்னாங்க பாருங்க, அவங்க மேல ஏற்கனவே வழக்கு இருக்கு. இந்த ஜோலார்பேட்டை சொல்றேன் பாருங்க, ட்ரெயின்ல நடந்த விஷயம், அவன் மேலையும் ஏற்கனவே வழக்கு இருக்குது. அப்ப இந்த மாதிரி குற்றங்கள் எல்லாம் ஏற்கனவே குற்றம் புரிந்தவர்களே இருக்கிறாங்க அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம்? அப்ப பிழை எங்க இருக்குது? நீதித்துறை மேல, காவல்துறை மேல இருக்குது. இவர்கள் எல்லாம் சரியாக தண்டிக்கப்பட்டிருந்தால் இதுவெல்லாம் திரும்ப திரும்ப நடக்குமா? அப்ப என்ன தைரியம்? நம்ம வெளியே வந்துடலாம், ஏற்கனவே அனுபவம் ஆயிட்டான். ஒரு குற்ற செயலை செய்யறான், உள்ள போறான், எளிதா வெளியே வந்துடுறான். அடுத்து ஒரு குற்ற செயல் செய்யறான், உள்ள போறான், வெளியே வந்துடுறாங்கிறப்ப யாருக்குனாலும் வந்து அச்சம் போயிருதுல, பயம் போயிருதுல. இப்ப என்ன, கள்ளச்சாராயம் பெருகிரும் சொல்லிட்டு அரசாங்கமே டாஸ்மாக உருவாக்கின மாதிரி பாத்தீங்களா? சின்ன சின்ன பிள்ளைகளெல்லாம் கற்பழிக்கிறாங்க, எங்க பார்த்தாலும் ஒரே பாலியல் சீண்டலா இருக்கு. அதனால அரசு எதுவும் விபச்சார விடுதிகளை எதுவும் ஆரம்பிக்க போகுதா? நீங்க ஒன்றும் ஆச்சரியமா நினைச்சிடாதீங்க, அதற்காக கூட இப்படி செய்யலாம். இந்த மாதிரி எல்லாம் குற்றங்களை பெருக விட்டுட்டு கடைசியில அப்ப என்ன செய்யணும்னா, பாலியல் சீண்டல்கள், பாலியல் வன்கொடுமை நடக்காம இருக்கணும்னா விபச்சார விடுதிகளை திறந்து வச்சிருவோம். ஆமா, அப்படிதானே சொன்னாங்க டாஸ்மாக்கு. கள்ளச்சாராயம் பெருகிறோம், கள்ளச்சாராயம் குடிச்சு நிறைய பேர் செத்து போயிடுறாங்க, அதனால வந்து நம்மளே காய்ச்சி வித்துருவோம். அதே போல பாலியல் வன்கொடுமை நடக்காமல் இருக்கணும்னா நம்மளே விபச்சார விடுதிகளை நடத்திடலாம்னு அரசு சொன்னாலும் சொல்லுங்க.